நாடாளுமன்றத்தில் ஒட்டுமொத்த ஸ்டண்ட் யூனியன் நலனுக்காக பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவாவிற்கு தென்னிந்திய திரைப்பட சினி மற்றும் டிவி ஸ்டண்ட் இயக்குநர்கள், ஸ்டண்ட் நடிகர்கள் யூனியன் சங்கம் சார்பாக நன்றி அறிவித்து பாராட்டு விழா சென்னை வடபழனியில் உள்ள ஸ்டண்ட் யூனியன் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் தலைவர் R K Selvamani, stunt union தலைவர் ராஜசேகர், சண்டை பயிற்சியாளர் சூப்பர் சுப்பராயன், பெப்சி விஜயன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த விழாவில் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா செய்தியாளர்களை சந்தித்தார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து பேசிய வரிசையில் ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு பாதுகாப்பு குறித்து பேசினேன். சமீபத்தில் விபத்தில் இறந்த ஏழுமலை என்ற ஸ்டண்ட் கலைஞருக்கு இந்த விதமான இழப்பீடு வழங்கப்பட்டது குறித்து பேசினேன். அரசாங்கம் இவர்களுக்காக ஒரு வாரியம் அமைக்க வேண்டும் என்று, இதோடு இந்தியா முழுவதும் உள்ள சண்டை பயிற்சி உறுப்பினர்கள் உள்ளார்கள். இவர்களுக்கு மருத்துவ வசதிக்கு தேவையான இ எஸ் ஐ மருத்துவர் காப்பீடு குறித்து எடுத்து கூறினேன். தொழிலாளர் அமைச்சர் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைத்துள்ளேன். முதலமைச்சரிடமும் இது குறித்து பேசியிருக்கேன். அவர் வெளிநாட்டிலிருந்து திரும்பியவுடன் இதனை செய்து தருவதாக உறுதியளித்துள்ளார்.
கலைஞர்களை பற்றி நான் பேசினேன். காரணம், அண்மையிலே தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒரு படப்பிடிப்பின் போது ஒரு விபத்துக்குள்ளாகி ஏழுமலை என்ற தோழர், அது நீண்டகால அனுபவம் பெற்றவர், மறைந்தார் என்ற செய்தி எல்லோரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதைவிட மிகப்பெரிய வேதனை, அவர்களுக்கு எந்த அளவிற்கு காம்பன்சேஷன் என்பது கிடைத்தது என்றால், அந்த குடும்பத்திற்கு அவருடைய திறமைக்கோ வாழ்க்கைக்கோ இவ்வளவு நாள் அர்ப்பணிப்புக்கோ ஏற்றதாக இல்லை. ஆக இது பற்றி நான் அறிய முனைந்த போது இந்த கலைஞர்களிடம் பேசிய நேரத்தில் எனக்கு சிலவற்றை தெரிந்து கொள்ள முடிந்தது. எனவே நான் நாடாளுமன்றத்தில் இது பற்றி பேசினேன். இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும், இவர்களுக்கு எதிர்காலத்திற்கு ஒரு நம்பிக்கை வேண்டும், அரசாங்கம் இவர்களுக்கென்று ஒரு வாரியம் அமைப்பது ரொம்ப முக்கியம். நான் நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு காரணம், தமிழ்நாட்டில் திரைப்பட கலைஞர்களுக்கென்று ஒரு வாரியம் இருக்கிறது. அது தமிழ்நாடு அரசு கலைஞர் காலத்தில் இருபத்தி ரெண்டு வாரியங்களை கொண்டு வந்தார். அதற்கு பின்னால் இன்றைய முதல்வரும் நிறைய கொண்டு வந்ததன் மூலமாக தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் திரைப்பட கலைஞர்கள் அதில் இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் பல வகைகளிலே அவர்கள் பலன் பெற வேண்டியிருக்கிறது. அவருடைய கோரிக்கைகள் நிரம்ப இருக்கின்றன. இத்தோடு சேர்த்து இந்தியா முழுவதும் இருக்கிற இது மாதிரி சண்டை பயிற்சி இயக்குநர்கள், கலைஞர்கள், இவர்களுக்கு ஒரு பரிகாரம் வேண்டும் என்று நான் நாடாளுமன்றத்தில் பேசினேன். பின்னர் இவர்கள் என்னை வந்து சந்தித்து நன்றி தெரிவித்த போது தங்களுடைய தேவைகளை சொன்னார்கள். அதை புரிந்து கொண்டவுடன் இவர்களுக்கு மருத்துவ வசதி இல்லை, குறிப்பாக இந்த இன்சூரன்ஸ் என்று சொல்லக்கூடிய அது கூட செய்ய மறுக்கிறார்கள். காரணம், இவர்கள் ஈடுபடுகிற இந்த தொழில் என்பது உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய, நீங்கள் தெரிந்தே செய்கிற காரியத்திற்கு நாங்கள் எப்படி இன்சூரன்ஸ் செய்ய முடியும் என்று கேட்பதாக சொல்கிறார்கள். ஆக அதையும் பேச வேண்டும். அதற்கு முன்னால் அவர்களுக்கு இஎஸ்ஐ மருத்துவ வசதிக்கு தேவையான இசை இஎஸ்ஐ என்பது தொழிலாளர்களுடைய நலனிற்காகவே இருப்பது, அதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். முக்கியமாக இந்த வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக நான் உடனே அந்த ரெண்டு அமைச்சர்களோடும் தொடர்பு கொண்டு தொழில்துறை தொழிலாளர் நல அமைச்சரையும் இந்த செய்தி ஒளிபரப்புத்துறை அமைச்சரையும் சந்தித்து பேசினேன். இஎஸ்ஐ உடனடியாக தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். விரைவில் அது நடக்கும். வாரியம் அமைப்பது குறித்து யோசிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நான் தொடர்ந்து இது பற்றி எடுத்து செல்வேன். அடுத்து வீடு வேண்டும் என்று கேட்டார்கள். அது தொடர்பாக நான் தமிழக முதல்வர் தளபதியான மு க ஸ்டாலின் அவருடன் வெளிநாடு செல்வதற்கு முன்னாலே பேசியிருக்கிறேன். வந்ததற்கு பின் அதை பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார். சாதகமான பதில் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதுபோல யாரும் ஆதரவற்றவர்கள் என்ற நிலையில் இருந்துவிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கமே, எங்கள் தலைவருடைய முதல்வருடைய நோக்கமும். எனவே தங்களிடம் வந்து கோரிக்கை கொடுத்தவர்களுக்கு அப்பாற்பட்டு கோரிக்கை தர வேண்டும் என்று கூட தெரியாத பிரிவினருக்கும் நலன் பயப்பதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அதே போலத்தான் நாடாளுமன்றத்தில் இருக்கிற எங்களுடைய பணியும் கூட. அதனால் இவர்கள் யாரும் வந்து என்னிடம் எங்களை பற்றி பேசுங்கள் என்று கேட்கவில்லை. நானாகவே முன்னெடுத்து சென்ற பிரச்சனை. நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நம்மோடு வாழ்கிற ஒரு பிரிவினர், திறமையானவர்கள், குடும்பம் குழந்தைகளோடு வாழ்கிறவர்கள், வாழ்க்கைக்கு உத்தரவாதமின்றி எதிர்காலத்திற்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் திறமையை மட்டும் வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்கிற போது அதை உணர முடியாமல் பொது வாழ்க்கையில் இருப்பதிலே பயன் இல்லை. எனவே இந்த பிரச்சனையை நானாகவே பேசினேன். அது இப்போது முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நான் அவசரப்பட்டு எப்போதும் பேசுவது கிடையாது. முன்னேற்ற பாதையில் செல்கிறது. நிச்சயமாக நல்ல முடிவுகளை எட்ட முடியும். இந்த ஸ்டண்ட் கலைஞருடைய மனதில் மகிழ்ச்சி ஏற்பட்டால் அவருடைய திறமை இன்னும் மிளிரும். அதன் மூலமாக தமிழ் திரைப்பட உலகத்திற்கு நிறைய திறமை வாய்ந்த காட்சிகளும் கிடைக்கக்கூடும். நமக்கு திரைப்படத்தை தவிர்த்து ஒன்றும் பொழுதுபோக்கு கிடையாது. நாம் அனைவரும் அறிந்த இந்த கலைஞர்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் வேதனையில் உழல்கிறவர்கள். அந்த முயற்சியை எடுத்திருக்கிறேன். நல்லவை விரைவில்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது போன்ற யாரும் ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடாது என்றுதான் நான் பேசியிருக்கிறேன். இது இப்பொழுது முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நல்ல முடிவுகளை எட்ட முடியும். இந்த பிரச்சனையை பொறுத்தவரை எல்லோருக்கும் அக்கறை இருக்கிறது. அனைத்து கட்சிகளும் இதற்கு ஆதரவு கொடுத்துள்ளார்கள். ஆர் கே செல்வமணி இதற்கு நலவாரியம் துவங்கும் பொழுது கூடவே அனைவருக்கும் கலைஞர் காப்பீட்டு திட்டத்திலும் அவர்களை சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கையை வைத்துள்ளோம்.
கலைஞர் காப்பீட்டுக்கு உறுதி உறுதின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து இந்த மெடிக்ளைம் வந்து இப்போ சொன்னாங்களே, இன்சூரன்ஸில் வந்து இப்போ எங்ககிட்ட வந்து இருபத்தி நாலு சங்கங்கள் இருக்குது. அதில் ஒரு மூணு சங்கங்கள் வந்து இன்சூரன்ஸ் யாரும் வந்து அவங்கள வந்து கொடுக்கறதில்ல. ஏன்னா விபத்து வந்து ஆக்சிடென்ட்டுங்கிறது எதிர்பாராமல் நடக்கிறது, இவங்களுக்கு தொழிலே விபத்தாக இருக்குது, அதனால் இவங்களுக்கு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அது இருக்கல, இது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது தனி நபராக போகும்போது அந்த திட்டம் இருக்குது இன்சூரன்ஸு, ஆனால் குரூப்பாக போகும்போது இல்லை. அதனால் வந்து ஏற்கனவே கலைஞர் கொடுக்கும்போது அந்த காப்பீட்டு திட்டம் இருந்ததால் இந்த இன்சூரன்ஸ் எங்களுக்கு கிடைச்சது, மெடிக்ளைம் இருந்தது, ஒரு பாதுகாப்பு இருந்தது. இப்போ வந்து மற்றதெல்லாம் இருக்குது, அது வந்து அடுத்து வந்த அரசு வந்து அதை எடுத்துட்டாங்க. அதனால் இப்போ வந்து அந்த திட்டத்தை சேர்க்கணும்னு வந்து ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்கோம். அது வந்து சிஎம் வந்தோடனே பேசி சொல்கிறேன்னு சொல்லி.
நாங்களும் சாதாரண மனிதர்கள்தான். எங்களுக்கு கல்வி, மருத்துவம், வீடு போன்ற வசதிகள் எங்களுக்கு தேவை. இதனை மத்திய அரசும் மாநில அரசும் எங்களுக்கு இணைந்து செய்து தர வேண்டும். மற்ற தொழிலாளர்களுக்கு கிடைக்கும் எந்த சலுகைகளும் திரைப்பட தொழிலாளர்களுக்கு கிடைப்பதில்லை. பல்லாயிரம் கோடியை நாங்கள் வரியாக ஜிஎஸ்டியாக அரசாங்கத்திற்கு கொடுத்து வருகிறோம். ஆனால் எங்களின் திரைப்படத்துறையின் தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு எங்களது மரணத்தை குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புகிறது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார்.